என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 31வது அதிகாரம், அதில் 13 முதல் 24 வசனங்கள் முடிய நாம் வாசிக்கும் பொழுது யாக்கோபை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யாக்கோபு தன் மாமனாராகிய லாபானை விட்டு தன் சொந்த தேசத்திற்கு அவன் புறப்பட்டு போகும் பொழுது அவனை சந்திப்பதற்காக, அவனை மறுபடியும் பிடித்துக் கொள்வதற்காக லாபான் அவனை துரத்தி வருகிறான். ஆனால் பாருங்க, அன்று இரவே லாபானுடைய சொப்பனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றி யாக்கோபுக்கு விரோதமாக நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்று ஒரு எச்சரிப்பை கொடுத்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய இருதயத்தில அவருடைய அன்பில நாம் இணைக்கப்படுவோமானா, அவருடைய இருதயத்திலே நாம் இடம் பிடித்து விடுவோமானா, அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நாம் இருப்போமானா, நமக்கு தீங்கு செய்ய ஒருவரும் இந்த பூமியில இருக்க மாட்டார்கள். தீமைகளை ஆண்டவர் நன்மையாய் மாற்றி விடுவார். எதிரிகளை நண்பர்களாக மாற்றி விடுவார். ஆமாம், எனக்கு அருமையானவர்களே, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமுள்ளதாக இருந்தா சத்துருக்களும் சிநேகிதர்கள் ஆவார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானா எனக்கு அருமையானவர்களே, இந்த லாபான் பாருங்க, யாக்கோபை சந்திப்பதற்காக அவனை ஏதாவது பேச வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட அவன் வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அன்று இரவே கர்த்தர் அவனை சந்திக்கிறார். நன்மையே அல்லாமல் தீமை ஒன்றும் நீ யாக்கோபினிடத்தில் பேசக்கூடாது என்று சொல்லி அந்த லாபானை கர்த்தர் எச்சரிக்கிறார். அதுதான் பாருங்க, ஆண்டவர் யாக்கோபு மேல வைத்திருந்த அன்பு. இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பை மட்டும் நாம் சுதந்திரிப்போமானா, ஆண்டவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோமானா, இந்த உலகத்துல நமக்கு எதிராக எழும்புகிறவர்களை ஆண்டவரே சரி கட்டுவார். நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நமக்கு விரோதமாக ஒருவரும் எழும்ப முடியாது. ஆண்டவர் இடையிலே நடுவிலே இறங்குவார். அற்புதங்களை உங்களுக்காக அவர் செய்வார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கிறிஸ்துவை அறியாதவர்களா, நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய அன்பை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்தால் இந்த அன்பு உங்களுக்கு கிடைக்குமே. ஆனா இந்த அன்புக்கு முன்னாடி உங்களை எதிர்க்கிறவர்கள் நிற்கவே முடியாது.
சோர்ந்து போயிருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? ஐயோ, என்னை யாருமே புரிந்து கொள்ளலையே, எனக்கு விரோதமா பேசுறாங்களே, எனக்கு விரோதமா காரியங்களை செய்கிறார்களே என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? விசுவாசத்தோடு இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பை நீங்கள் சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க. அவருடைய அன்பை தேடுங்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பினாலே நீங்கள் நிரப்பப்படும் பொழுது இந்த உலகத்தில் உங்களுக்கு சத்துருக்கள் இருக்க முடியாது. உங்களுக்கு விரோதமாய் செய்கிறவர்கள் இருக்க முடியாது. உங்களை துன்பப்படுத்த ஒருவரும் எழும்ப முடியாது. உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு சாதகமாக செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை நீங்க ஆண்டவரோடு கூட இணைத்துக் கொள்ளுங்க. அவருடைய அன்புக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. அவர் எப்பொழுதும் அன்பு உள்ளவராக இருக்கிறார். யாரையும் அவர் தள்ளி விடுகிறவர் அல்ல. உங்களை அவர் நேசிக்கிறதுனால தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க, ஆண்டவரை நேசிங்க, அவருடைய அன்பை தேடுங்க, அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். God bless you.